அனைவருக்கும் வணக்கம். இது சிறப்பான உரையா இல்லை சுமாரான உரையாங்கிறது அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இங்கே குழுமி இருக்கும் சிவாஜி கண்ணதாசன் பக்தர்களுக்கும் என்னை போன்ற ஒரு சில வெறியர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கன்ஃபர்ம்டு சிவாஜி வெறியன். முதல் முதல்ல நான் சிவாஜி சாரை காதலிக்க ஆரம்பித்தது சின்ன வயசில் படிக்காத மேதைங்கிற படம் பார்த்து அசந்து போய் பார்த்தேன். அது வரைக்கும் நான் எம்ஜிஆர் ரசிகன். அஃப்கோர்ஸ் காவேரி மைந்தன் இன்றைக்கும் எம்ஜிஆர் ரசிகன், அது வேறு விஷயம். ஆனால் அவருடைய துணிச்சலை பாராட்டுற புக்கில் என்ன அழகாக எழுதியிருக்காரு, இன்றும் நான் எம்ஜிஆர் ரசிகன், ஆனால் எம்ஜிஆர் ரசிகனாக இருந்து கொண்டு நான் சிவாஜியை பற்றி எழுதுகிறேன் இருப்பார். அதுக்கே அவருக்கு பாராட்டுறேன். இல்லை, அது எம்ஜிஆருக்கும் பெருமை என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ரொம்ப நல்ல விஷயம் அது. அதாவது நம்ம இந்த பொற்காலம் சினிமா பொற்காலம் சினிமான்னு சொல்கிறோமே, அந்த ஒரு 4 பேருக்குள்ளே அடங்கி போகுதுங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும். யாராவது தப்புன்னா சொல்லுங்கள். சிவாஜி, கண்ணதாசன், எம்எஸ்வி, டிஎம் சௌந்தரராஜன், முடிஞ்சு போச்சு பொற்காலம். இப்போது கொஞ்சம் கற்காலம் தான். சில சமயம் பாட்டுகள்லாம் கேட்கும்போது போராத காலம் அப்படிதான் இருக்குது. அண்டு என்ன மாதிரி சாதிச்சிருக்காங்க. நான் அந்த புக்கை பற்றி ஜாஸ்தி பேச மாட்டேன், ஏன்னா நீங்கள் படிக்க போகிறீங்க, உங்களுக்கு அது தெரியும். ஏன்னா நானே ஒரு புக் எழுதியிருக்கேன். அது ஒரு மலேசியா ஒரு ஃப்ரெண்டுக்கு சொல்லணும். அது சார் குமார் சார், நான் சுவாசிக்கும் சிவாஜின்னு ஒரு புக்கு எழுதியிருக்கேன். அது வந்து ரசிக்கும்லாம் இல்லை, சுவாசிக்கும் சிவாஜி. அதை கண்ணதாசன் பதிப்பகமே வெளியிட்டிருக்காங்க. அதுவும் ஒரு 800 புக்கு தரேன் உங்ககிட்ட, எல்லாரையும் ரீச். ஏன்னா நான் பர்சனலாக அவரோட பெட்ரூமில் அவரோட பெட்டில் உட்காந்து டிஃபன் சாப்பிட்டு அப்படி கேட்டு ரசித்த விஷயங்களை நான் அந்த புக்கில் எழுதியிருக்கேன். டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் ஜாஸ்தி கிடையாது. அதுக்கெல்லாம் சார் இருக்காரு. யாரோட புள்ள? சிவாஜிக்கு பெஸ்ட்டு பிக்சர்ஸ் கொடுத்த பாலமுருகனோட பிள்ளை. அப்பா, உங்களுக்கு பாலமுருகனை பற்றி ஒன்று தெரியணுன்னா செட்டில் சிவாஜியே பார்த்து எப்படிரா நல்லா இருக்கான்னு ஒன்று கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, கம்மி பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் உள்ள ஒரே ஆள் பாலமுருகன் தான். எனக்கு தெரியும் அது. ஆனால் மணிமணியாக கேரக்டர்ஸ், ஒரு ராமனத்தனை ராமனடி, அப்படிங்கப்பா ராஜபாட் ரங்கதுரை, எத்தனை கேரக்டர்ஸ் அப்பா, கிட்ட போக முடியாது அவர் கொடுத்த கேரக்டர்ஸ் எல்லாம். இவங்கெல்லாம் எப்படின்னா, அடிக்கடி எம்எஸ் விஸ்வநாதன் சொல்லுவார், நாங்கள்லாம் அந்த காலத்தில் உழைக்க தெரிஞ்சவங்க, எங்களுக்கு பிழைக்க தெரில அப்படின்வார். அப்படி உழைச்சவங்க அத்தனை பேர். சிவாஜிங்கிற மாமனிதனுக்கு அந்த நடிப்பை தவிர வேறு எதுவும் தெரியாது. அவரை வேறு எதுலையும் இறக்கி விட்டுருக்க கூடாது. அப்போஸ் இன்னைக்கு இறக்கி இருக்கிறவங்களுக்கு நடிப்பும் தெரியாது, அது வேறு விஷயம்.
தயவு செஞ்சு கொஞ்சம் இது வந்துடுச்சு டக்குன்னு ஒரு பஞ்சு, வேற ஒன்றும் இல்லை. அதுதான் தெரியும் அவருக்கு. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் என்னோடய புக்கில் எழுதியிருக்கேன். அதை ஒரு சில படங்கள் அவரதை பார்த்து நான் அவரை திட்டியிருக்கேன். ஏன்னா அந்த உரிமை எனக்கு உண்டு. அந்த பெட்ரூமில் உட்காரும்போது இந்த படம்லாம் ஏன் சார் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். அவருக்கு சொன்ன பதில், நீ என்னடா படிச்சிருக்க அப்படின்னா, சார் நான் வந்து BTech chemical engineering and MBA, இப்போ சினிமா நடிச்சிட்ருக்கேன். நாளைக்கு உனக்கு சினிமாவே இல்லை, மார்க்கெட் கம்மியாக இருந்ததுன்னு எல்லா நடிகனுக்கும் அந்த ஒரு ஸ்டேஜ் வரும். அப்போது ஒன்றும் இல்லைனாலும் உன் படிப்புக்கு உனக்கு ஒரு சின்ன வேலை கிடைக்கும். அட ஒன்றுமே இல்லைனாலும் உங்கள் அம்மா உங்கள் ஸ்கூலில் ஒரு டேபிள் சேரை போட்டு உனக்கு ஒரு வேலையை கொடுத்துருவா. எனக்கு இந்த கேமரா முன்னாடி நடிக்கிறத தவிர வேறு என்னடா தெரியும், என்னால் சும்மா இருக்க முடியாதுடா. அதனால தான் நான் அந்த மாதிரி சில ரோல்ஸ் எல்லாம் ஒத்துண்டேன்னு அவர் ஓப்பனாக என்கிட்ட சொல்லியிருக்கார். அப்போ என்ன ஒரு வெறி, என்ன ஒரு கேரக்டர். அண்ட் இந்த 4 பேர் நம்ம சொல்கிறோமே, அதில் கண்டிப்பாக கண்ணதாசன், விஸ்வநாதன், சிவாஜி 3 பேர் ஜீனியஸ் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் நீங்கள் வச்சுக்காதீங்க. அண்ட் எப்படி ஒரு ஜீனியஸ் அவங்கன்னா, அவர்களை நான் ஒப்பிடுவது ஒரு ராமானுஜமோட, ஒரு ஐன்ஸ்டைனோட, ஒரு நியூட்டனோட, ஒரு பாரதியாரோட. காரணம், அவர்கள் ஜீனியஸ் என்று அவர்களுக்கு தெரியாது. அதை பற்றி அவர்கள் சொல்லிக்கிட்டதே கிடையாது. நான் தான் ஜீனியஸ், நான் தான் ஜீனியஸ்ன்னு அவர் சொன்னதே கிடையாது. அவங்க பாட்டுக்கு தங்க தொழிலை செஞ்சுக்கிட்டே போகிறாங்க, மேலே மேலே அது வந்துகிட்டே இருக்குது. அது ஊத்து மாதிரி அந்த மாதிரி வரும் அவங்ககிட்டேருந்து. எனக்கு சிவாஜி சார்கிட்ட பழகின அளவுக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் கண்ணதாசனோட பழகத்துக்கு முடியல அந்த காலகட்டங்களில். ஆனால் ஒரு சம்பவம் எனக்கு வாழ்நாள் அது வந்து ஆஸ்கார் அவார்டு கிடைச்ச மாதிரி. கலைவாணர் அரங்கத்தில் என்னுடைய மோஸ்ட் ஃபேமஸ் நாடகம் போட்டுட்ருக்கேன், ரகசியம் பரம ரகசியம்ங்கிற நாடகம். நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க. அதை பார்க்க வந்திருந்தார் கவியரசு அவர்கள். வந்துட்டு இன்டர்வலில் பேசும்போது அவர் சொன்ன வார்த்தை, தம்பி மகேந்திரா கிட்ட ஒன்று வார்த்தை சொல்லணும், இந்த கலைவாணர் அரங்கத்தில் நான் பார்த்த இந்த நாடகத்தில் கலைவாணருக்கு தரமுள்ள நகைச்சுவை நான் இந்த நாடகத்தில் பார்த்தேன்னு சொன்னார். அன்ஃபார்ச்சுனேட்லி அன்றைக்கி அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வீடியோவோ ஃபோட்டோ கூட இல்லை அது. பட் இது உண்மை, சத்தியம். நான் அரசியல்வாதி அல்ல, அதனால் உண்மை தான் பேசுவேன். ஸோ அது எவ்வளோ பெரிய விஷயம். அண்ட் பாருங்கள் அந்த காம்பினேஷன். கண்ணதாசன் அஃப்கோர்ஸ் எம்ஜிஆருக்கும் பிரமாதமான பாட்டு எழுதியிருக்கார். இல்லைன்னா இவர் எனக்கு காஃபி கூட கொடுக்க மாட்டார் இவர். பட் சிவாஜிக்கு எழுதும்போது அது சேலஞ்ச். காரணம் என்னன்னா, சிவாஜிக்கு கிடைச்சது அந்த மாதிரி சேலஞ்சிங் ரோல்ஸ். பாலமுருகன் சார் கொடுத்த அந்த ராமனத்தை ராமன் இல்லை அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு எப்பேற்பட்ட சேலஞ்சிங் எழுத்தது. முதல்ல எழுதும்போது ஒரு அரை லூஸ் எழுதுகிற மாதிரி அதே கதை. அது செகண்ட் ஹாஃபில் அவர் சினிமா ஸ்டாராக வந்தப்புறம் அந்த ஸ்டைலோடு பாடும்போது வேறு வார்த்தைகள் அதெல்லாம் எழுதணுன்னா அதுதாங்க கண்ணதாசனுக்கு அது ஊத்து மாதிரி வரும். சரி, கண்ணதாசனுக்கு அது ஊத்து மாதிரி வந்துடுது. பக்கத்திலே இவர் இப்படி ஊத்தின உடனே எடுத்து டியூனா போடுறதுக்கு இன்னொரு ஜீனியஸ் MS Viswanathan அங்கே உட்காந்துருக்கார். ப்ளீஸ் அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு கொடுங்க. இசை உலகத்தில் அவருக்கு மிஞ்சி யாரும் கிடையாது.
அதுக்கப்புறம் வந்த பெரிய பெரிய மேதைகள்லாம் இருக்காங்க, இசைஞானி முதற்கொண்டு இருக்கார். ஆனால் அவர் தான் நமக்கு, நான் எப்போதுமே இந்த சிவாஜி, எம்எஸ்வி, கண்ணதாசன் எப்படி வச்சுவேன்னா, இந்த கோயிலில் கர்ப்பகிரகத்தில் மூல சிலை இருக்குல்ல, மூல விக்கிரகம் இருக்குமே, மூல விக்கிரகம் இவங்க, மற்றவங்களாம் உற்சவர்கள் தான். மூல விக்கிரகம் இவங்க 3 பேர். அவங்க கிட்டேருந்து எடுத்துகிட்டு வர விஷயத்தை தான் இவங்கெல்லாம் மற்றதை பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கண்ணதாசன் எழுதிட்டார், பிரமாதமாக எழுதிட்டார். அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு முதல்ல எழுதினார், அது ரெண்டாம் தரமும் எழுதினார். Viswanathan extraordinary tune. Viswanathan கிட்ட ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இவர் என்ன எழுதுறாரோ அந்த மூடை கொண்டுருவார் பாட்டில், ஒரு ஒரு லைன்லையும் கொண்டுருவார் அவர். ஆனால் மேடையில் ஒருத்தர் நடிக்கணுமே, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த ரெண்டாவது அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு அவர் ஸ்டைலாக வந்து பண்ணுறாரு. இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள் யாருக்கிட்டையாவது கொடுத்தா நடிப்பாங்களா? ஊரை விட்டே ஓடி போயிடுவாங்க, நமக்கு இந்த வம்பே வேண்டான்ட்டு. அங்கே தான் சிவாஜி நிற்கிறார். ஆனால் அவர் எப்படி செஞ்சார் அதுன்னு அவருக்கே தெரியாது. அந்த எழுத்துக்கு, அந்த டியூனுக்கு, ஒவ்வொரு ஒரு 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 அசைவுக்கும் ஒரு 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 மூமெண்ட்டை கொடுத்து அந்த பாட்டை அப்படி தூக்கி விடுற மாபெரும் மகான் அந்த நடிகன் சிவாஜி கணேசன். நீங்கள் வந்து இரவினில் ஆட்டம் எழுதியிருக்கார் இல்லையா கண்ணதாசன் சார், அந்த பாட்டில் நீங்கள் இரவினில் ஆட்டம் அப்படி ஒரு தலையாட்டுவார். அது எப்படி நான் வந்து தபலா வாசிக்கிறவன், எனக்கு தெரியும், இடக்கு தாளத்தில் வரும், இன்பிட்வீன் தாளம் அது. அது எப்படி யார் சொல்லி கொடுத்தா அந்த மனுஷனுக்கு? அவருக்கு என்ன போய் எங்கேயாவது மிருதங்கம் கற்றுக்கிட்டாரா, தபலா கற்றுக்கிட்டாரா? ஒரு தரம் பாட்டை கேட்பார், இரவினிலாட்டம் அங்கே கரெக்டாக தலையாட்டுவார். அது இதெல்லாம் வந்து தெய்வீக அருள் இல்லைன்னா செய்யவே முடியாதுங்க. தெய்வ கலைஞர், தெய்வ கவிஞன், தெய்வ கலைஞர், தெய்வ இசையமைப்பாளர், இந்த 3 பேரும் சேர்ந்த பொற்காலம் தான். அதில் 2 பேரை பற்றி அருமையான புஸ்தகத்தை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சர்க்கரையை பற்றியும் வெள்ளத்தை பற்றியும் பேசணும்னா இனிக்குது இனிக்குதுன்னு பேசிக்கிட்டே இருக்கலாம். அதை மாதிரி தான் கண்ணதாசனை பற்றியும் சிவாஜியை பற்றியும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. அண்ட் நான் இன்னொன்று சொன்னேன் இல்லையா, அவருக்கு தான் ஜீனியஸுங்கிறது தெரியாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், அதுவும் என் புக்கில் இருக்குது. நவராத்திரி படம் பார்த்துட்டு நான் என்னமோ தெரில, எனக்கு ரொம்ப ரசித்த ஒரு கேரக்டர் வந்து அவர் அந்த குஷ்டரோகமாக அந்த அந்த வர கேரக்டர் ஒன்று, அதில் ஒரு மாதிரி நடப்பார் இப்படி இப்படி. நான் வந்து ரொம்ப படித்தவன் இல்லையா, அதாவது நான் நினச்சிட்டு இருக்கேன் இல்லையா, நான் ரொம்ப படித்தவன்ட்டு. ஸோ அவர்கிட்ட போய், சார் அது வந்து சார் இந்த குஷ்டரோகம்னா அவங்களுக்கு வந்து ஃபீலிங்கே இருக்காது காலில், நம்ம நடக்கிறது எப்படி, பெரிய டெக்னிக்கல் ஒர்க்கெல்லாம் யூஸ் பண்ணி அவர்கிட்ட சொல்கிறேன். நம்ம கால் தலையில் அழுத்தும் போது அந்த எதிர் ப்ரெஷரை வச்சு தான் we walk. So அந்த ஃபீலிங்கே இல்லைன்னா கொஞ்சம் தள்ளாடும் இல்லையா. ஸோ அதை தெரிஞ்சு மெடிக்கலாக கன்சல்ட் பண்ணி தானே இதை ஆக்ட் பண்ணிக்கன்னு. அதெல்லாம் ஒரு கெட்ட வார்த்தையும் இல்லை அப்படின்னு சொன்னார் என்கிட்ட.
அவர் என்கிட்ட அப்படி தான் பேசுவார் நிறையா. என்னை கூப்பிட்றதே அந்த மாதிரி தான், அதை வெளில சொல்ல முடியாது. அதெல்லாம் ஒரு கெட்ட வார்த்தையும் இல்லை. என்ன சார் சொல்கிறீங்க? அற்புதமாக அந்த இப்படி இப்படின்னா உங்களுக்கு ப்ரெஷர் தெரியாமல் நடந்த நான் பார்த்துருக்கேன் சார். ரோட்டில் அந்த பிச்சை எடுத்துகிட்டு போகும்போது அவங்க நடக்கிற விதத்தானே அதெல்லாம் ஒன்றும் ஸ்டடி பண்ணலடா. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் நான் கேரக்டர் உள்ளே பூந்தேன், பாடி லாங்குவேஜ், பாடி இல்லாத லாங்குவேஜ் என்னென்னமோலாம் சொல்கிறானுங்களே, அது என்னத்த லாங்குவேஜ்? அவர் என்ன சொன்னார், காத்தால முரடன் முத்து ஷூட்டிங்ப்பா, அதில் ஒரு ஃபைட்டு சீக்வன்ஸு, அதில் ஒரு ஸ்டண்ட்டு தடியை என் காலில் விழுந்துட்டான், கால் சுலுக்கி நிடுத்து ஏபி நாகராஜனை மத்தியானம் உற்றியான்னு கேட்டால் விடமாட்டேன், இந்த சீன் இருக்குன்னாரு. சரி, இந்த சுலுக்க சரியாக நடக்க முடியல, அந்த நடை அதோட வச்சுன்ட்டு அதை இவ்வளோதான் சொல்கிறாருங்க. அதெல்லாம் ஜீனியஸுக்கு தான் அமையும். அந்த மாதிரி ஒரு ஜீனியஸ் அவர். சிவாஜியை பற்றி நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம், இன்றைக்கெல்லாம் சொல்லிட்டு போகலாம். இது ஒரு புக்கெல்லாம் பத்தாது, நான் எழுதின புக்கு பத்தாது, அவர் யார் மருது மோகன் அவர் எழுதின புக்கெல்லாம் கூட பத்தாது. அவர் ஈஸி ஒரு வத்தாத கடல், அவர் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அழகாக சொன்னார் அவர், ஆன்மீகத்தையும் தேசியத்தையும் நமக்கு அப்படியே பாலாடையில் ஊட்டினவர் சிவாஜி கணேசன். இன்னைக்கு தமிழ்நாடு குட்டிச்சவரா போயிட்டு இருக்குன்னா காரணம் ஆன்மீகத்தையும் வேண்டான்னு சொல்றானுங்க, தேசியமும் வேண்டான்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கானுங்க. காரணம் ஒரு சிவாஜி கணேசன் இல்லை, ஒரு ஏபி நாகராஜன் இல்லை, ஒரு பிஆர் பந்துலு இல்லைங்க நம்மகிட்ட. ராஜபாட் ரங்கதுரை அதில் பாருங்க எத்தனை அந்த பகத்சிங் கேரக்டர், அந்த கொடிகாத்த குமரன் கேரக்டர் என்ன மாதிரி சீன்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பார். அது அந்த கொடிகாத்த குமரனில் கூட நீங்கள் பார்க்கணும், ஒரு இடத்த எவ்வளோ பேர் ரசிச்சிங்களோ அது தெரியாது. அந்த பாட்டு வரும், பாரதமே பாரதமே என்னருமே. அந்த பாட்டில் கடைசியில் தூக்குக்கிட்ட நிற்கும்போது தலையில் அந்த இதை துணி போடுவாங்க மூடுறதுக்கு, கை இப்படி கட்டியிருக்கும், அந்த தாளத்தோடைய அப்படின்னு வர அந்த வேண்டாம் அந்த துணிங்கிறத எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க ஞாபகம். தயவு செஞ்சு வீட்டில் போய் அந்த பாட்டை பாருங்க. இப்போ சின்ன ஆக்ஷன், இந்த ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, ஞாபகம் இருக்கும். ஏன்னா இதை நகர்த்த முடியாது, எதுவும் முடியாது அப்படின்ட்டு போவார். அதே மாதிரி தில்லானா மோகனாம்பாள் எடுத்தீங்கன்னா அவர் சொல்லுவார், என்கிட்டயே சொல்லியிருக்கார், டேய் அவள் பத்மினி பரவாயில்லடா, பிரமாதமாக ஆடிடுறா, எக்கச்சக்கமாக அந்த ஜதி போட்டிருக்கான், தட்டாங்க திட்டி இங்கே தொட்டாங்கன்னு ஆடுறாவோ, எல்லாம் பிச்சு உதறா தீர்மானம் எல்லாம் போட்டு. எனக்கு இந்த ஆள் கையில் இப்படி நாதஸ்வரத்தை கொடுத்துட்டான், இந்த கண்ணை தவிர வேறு எதுவுமே நடிக்க முடியாது, அதனால தான் கண்ணை மட்டும் யூஸ் பண்ணேன்னார். அதுக்கு நீங்கள் நலந்தான் பாட்டில் பாருங்கள், இல்லை மறைந்திருந்து பாருங்கள், அந்த முதல்ல தில்லானா முதல்ல வாசிப்பார் நகுமோ, அதில் பாருங்கள், அந்த கண்ணு மட்டும்தான் அந்த இவங்கெல்லாம் வராங்கிறது இப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் யாருங்க முடியும்? நான் ஏன் சிவாஜியின் வெறியனா இருக்கேன்னா, அதுக்கு முன்னாடி நல்ல நடிகர்கள் இல்லையா, அற்புதமாக இருந்திருக்காங்க, அதுக்கப்புறமும் நல்ல நடிகர் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஆனால் அந்த ஆள் செஞ்ச வெரைட்டியை இது வரைக்கும் எவனுமே செஞ்சதில்லை. தில்லானா மோகனாம்பாள் வந்த அதே வருஷம்தான் நீங்கள் பார்த்த கலாட்டா கல்யாணமும் பண்ணியிருக்காரு அவர். இது எவனாவது ஒரு நடிகனால முடியுமா? அது எங்க, இது எங்க?
நவராத்திரி பண்ணதில் தான் முரடன் முத்து பண்ணியிருக்கார். Look at the variety range பாருங்க, எங்கிருந்து எங்கே. வியட்நாம் வீடு பண்ண பிராமண கேரக்டர் இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிற கேரக்டரில் வேற ஏதோ ஒரு ஸ்டைலிஷாக ரோல் பண்ணியிருப்பார். எனக்கு இந்த என்னை இன்னும் நடிகன்னு யாராவது ஒத்துக்கிறாங்கன்னா அந்த ஒரு படம் பரீட்சைக்கு நேரமாச்சு ஒன்று தான் என்னை அத்தனை பேரும் ஒத்துக்கிறது. அதில் தாங்க நீங்கள் பார்க்கணும். அவர் என்ன பெரிய ஒரு நடிகை அவர். அது ஐயர் கேரக்டர் பண்ணிட்டார் வியட்நாம் வீட்டில். ஸோ இது என்ன ஐயங்கார் கேரக்டர், என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்க போகிறதுன்னு அவர் அப்படி பண்ணலை. அவர் முக்தா சீனிவாசனை கூப்பிட்டுக்கிட்டு தலையில் முண்டாசை கட்டிக்கிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை காத்தால அந்த திருவல்லிக்கேணி கோயில் பிராகாரத்தில் ரெண்டு பேரும் ஒரு ஓரமாக உக்காந்து பார்த்துருக்காங்க. என்ன சார், எதுக்கு சார் இதெல்லாம் போய் பார்க்குறீங்கன்னா, ஆமாண்டா நீங்கள் ஐயங்கார் பசங்க எப்படி நடிக்கிறீங்க நடக்கிறீங்கன்னு பார்க்க வேண்டாமா நான், எப்படி இப்படின்றீங்க, பூனல் போட்டு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க, இதெல்லாம் பார்த்தேன்னு ஒரு மார்னிங் முழுக்க பார்த்துருக்காரு சார். பார்த்துட்டு வந்து நரசிம்மாச்சாரியா நடிக்கிறாரு. அதுக்கும் பிரஸ்டீஜ் பத்மநாபனுக்கும் வித்தியாசம் எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குது. எங்கள் அப்பா சொன்னார் அவர்கிட்ட, சிவாஜி யோ இன்னி உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் நான் ஒத்துக்கிறேன், நான் ஐயங்கார் இல்லையா அப்படின்னா. எப்படியா அப்படி பண்ணுறேன்னு அந்த மாதிரி அதெல்லாம் ஐ மீன் எக்ஸ்ட்ராடினரி பீஸ். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, பரீட்சைக்கு நேரமாச்சு படம் ரிலீஸ் ஆகி முடிஞ்ச உடனே கமலஹாசன் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, ரொம்ப அவனும் பெரிய நடிகர் இல்லையா, அதனால் ரசனையில் சொன்னான், எல்லா இடமும் பண்ணிடுவார் சிவாஜி, இந்த வரதுக்குட்டி இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சு ஆஃபீஸில் உட்காந்துட்டு அப்பா வரது போயிட்டியாடான்னு, அது டிப்பிக்கல் திருவல்லிக்கேணி திண்ணையில் உட்காந்து பிராமணா அல்லாடுவான் பிறந்தா, அதுக்கு என்ன சொல்கிறது, அதுக்கு ஒரு அங்கலாய்ச்சிக்கிறதுன்னு ஒரு வார்த்தை இருக்குது தமிழில். அந்த மாதிரி எப்படிரா அந்த மனுஷன் பண்ணான்னு திரு கமலஹாசனே வியந்து போய் சொன்னார். இன்றைக்கி கேட்டால் மாற்றி சொன்னாலும் சொல்லிடுவார் அவர். ஏன்னா அடிக்கடி கொள்கை மாறுறார் அவர். தெரியாது, நான் சொல்கிறேன் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்படி ரசனை, அப்படி ஒரு மேன். அதே மாதிரி கண்ணதாசன், இந்த கண்ணதாசன் சிவாஜி காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த எங்கே நிம்மதி பாட்டில் சார், எனது கைகள் மீட்டும் போதே வீணை அழுகின்றது எழுதிட்டார் விஸ்வநாதன். அதுக்கேற்ற மாதிரி எனது அப்படின்னு அந்த அழறா மாதிரி, அந்த வீணை அழறா மாதிரியே டியூன் அமைஞ்சார். அந்த ஜீனியஸும் இந்த ஜீனியஸும் சேர்ந்து இந்தா மூணாவது ஜீனியஸ், நீ இதை எப்படி நடிக்க போறேன்னு கொடுக்குறாரு சிவாஜி கிட்ட. அந்த மனுஷன் பாருங்க, அந்த ஆக்ஷனை பாருங்க, அந்த இடத்துல அந்த கையை இப்படியெல்லாம் வச்சுக்க மாட்டார், இப்படி வச்சு பாரு. எனது கைகள், அதாவது இப்படி மீட்டினாதான் அந்த வீணம் நாதம் இல்லாமல் போகுமா, அது அபஸ்வரத்தில் போகும். அதுன்றதுக்காக எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றதுன்னும் போது நமக்குள்ளே ஒரு ஃபீலிங் வரும். ஆமாய்யா, இப்படியெல்லாம் வாசிச்சா எப்படி வீணை சவுண்டு வரும், ஏன்னா அவர் வாழ்க்கை அந்த மாதிரி ஆயிருக்கு. இந்த மாதிரி கதையை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கவிஞர் கண்ணதாசன், அந்த கதையை புரிஞ்சுக்கிட்டு வாங்கிட்டு மியூசிக் போடக்கூடிய MS Viswanathan, இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கிறது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.
நம்மெல்லாம் பொற்காலத்தில் வாழ்ந்துட்டோம், ரொம்ப சந்தோஷம். தயவு செஞ்சு யாரும் வருத்தப்படாதீங்க வயசாயிடுச்சேன்ட்டு. We have seen the best and we are also seeing the worst. ஆண்டவன் நமக்கு ரெண்டுக்கும் பாத்தியத்தை கொடுத்துட்டான். ஸோ அண்ட் அது சொன்ன மாதிரி மலேசியாவில் நீங்கள் போனீங்கன்னா இன்றைக்கும் டிஎம் சவுந்தரராஜன் தான் சிங்கர். அவங்களுக்கு வேறு யாரையும் ஒத்துக்க மாட்டாங்க அவங்க. நான் போயிருக்கேன் சிவாஜி மன்றம் ஃபங்க்ஷன், அந்த விஜய் சிங்கம் இருந்தபோது நான் 2-3 தடவை வந்திருக்காங்க. அப்படி வெறி பிடிச்சிருக்கிறாங்க இன்னும் அந்த தமிழ் மேலே பற்று. கரெக்ட். நான்லாம் வந்து கான்வென்ட் எஜுகேட்டட், ஓப்பனாக ஒத்துக்கிறேன். நான் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு என் ஸ்கூலில் மட்டும் ஹிந்தி சொல்லி கொடுக்கல. நான் வந்து கான்வென்ட் எஜுகேட்டட் தான், ஒத்துக்கிறேன். ஆனால் எனக்கு தமிழ் மேலே பற்று வந்தது இவரோட படங்கள் பார்த்தான். வரி வட்டி கிஸ்தி, திரை வரி வட்டி கிஸ்தி பார்த்து தான் முதல் முதல்ல தூய தமிழை கற்றுக்கிட்டேன். கப்பலோட்டிய தமிழை நான் எத்தனை தரம் பார்த்துருப்பேன்னு தெரியாது. ஏன்னா அந்த படம் இருக்குது, நீங்கள் அதில் எல்லாத்தையும் விடுங்க. அந்த மேடையில் இவங்களெல்லாம் பாராட்டிருக்கும் போது அவர் தண்ணியை அறியாமல் இப்படி கையை வச்சுக்கிட்டு இது ஒரு மீட்டிங்கில் இப்படி உட்கார்றது ஒன்று உட்காருவார். அதை பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியே சொன்னாங்களா, எங்கள் அப்பா கூட இப்படி இல்லையே, நாங்கள் எங்கள் அப்பா இங்கே தான் பார்க்குறோம் முதல்ல அப்படின்னு. வஉசி ஃபேமிலியை. இதெல்லாம் பொற்காலமுங்க. இதுக்கு வந்து நமக்கு திருப்பியும் ஒரு கண்ணதாசன் அவதாரம் எடுக்க வேண்டும், திருப்பியும் ஒரு சிவாஜி கணேசன் அவதாரம் எடுக்க வேண்டும். எடுத்து வந்தாதான் இனி தமிழ் சினிமா உருப்படுறதுக்கு வாய்ப்பு. இல்லாட்டா ஜமுக்கு சப்பான் லொடுக்கு சக்கா லொடுக்கு பப்பான் தான் பாட்டு வரும். இதை வேற ஹோட்டலில் உட்காந்து யோசிச்சு எழுதுறானுங்களாம். பாத்ரூமில் உட்காந்தாலே வரும் இந்த சவுண்டெல்லாம். இதுக்கு எதுக்கு ஹோட்டல்னு எனக்கு புரியல சார். தயவுசெய்து சார், நீங்கள் பெரிய எழுத்தாளனோட மகன், அதுக்கு எனக்கு பதில் சொல்லி ஆகணும். நீங்கள் இதுக்கு எதுக்கு ஹோட்டல் தேவைன்ற? லட்சுக்குத்தான் முச்சுக்குத்தான்றதுக்கு எங்கெங்க ஹோட்டல்? அம்மா அம்மா தம்பி என்று நம்பி உன்னை அதுக்கு வேணா ஹோட்டலில் உட்காந்து யோசிக்கணும். அவர் யோசிக்க கூட இல்லை, போகிற வாக்கில் எழுதிட்டு போடுவார் அவர். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்படி ஒரு ஃபங்க்ஷனில். இப்போ சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அவங்க சொன்ன மாதிரி ஒரு கல்வி தந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அண்டு ஆன்மீகம் நம்ம நாட்டில் அழிக்கவே முடியாது. தமிழ்நாட்டில் அதை அழிக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கு அப்படி வித்துட்டுட்டு போயிருக்காரு சிவாஜி, ஏபி நாகராஜன் ஐயாவும் அந்த காலத்தில். இந்த சமயத்தில் ஏபி நாகராஜனுக்கும் ஒரு கைத்தட்டல் கொடுக்க வேண்டிய எப்பேற்பட்ட படம். இன்னைக்கு அவர் சிவன்னா சிவாஜின்றார், அவர் எடுத்தது தானே. சரஸ்வதியின் சபதம் பார்த்தா அவர் எடுத்தது தானே. அகர முதல் எழுத்தெல்லாம் அவர் எடுத்தது தானே. எப்போ திருவருட் செல்வரில் யாராவது மறக்க முடியுமா? நாதர் முடிமையில் இருக்கும் அந்த பாட்டெல்லாம் மறக்க முடியுமா? ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு நீங்கள் வீட்டில் உட்காந்து அவங்க அந்த ஃபோனில் கண்ட நான்சென்ஸை பார்க்கும்போது அப்பப்போ நடுவில் யூடியூப்பில் இந்த பாட்டெல்லாம் கொஞ்சம் போட்டு காமிங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 24 வருஷமாக நான் என்னுடைய என்டி ஃபேன்ஸ் அசோசியேஷனோடு சேர்ந்து திரு ராகவேந்திர முரளியோட வருஷா வருஷம் சிவாஜிக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவோம். ஒரு படத்தை எடுத்து அது முக்கியமாக சமீபத்தில் தான் பட்டிக்காடா பட்டணமாக கூட பண்ணோம். அப்போ கூட அப்பா இருந்தார், அவர்கிட்ட அந்த ட்ராஃபி கூட கொண்டு போய் கொடுத்தோம் நாங்கள். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் நிறையா நடக்கணும். இன்னும் மேலும் மேலும் புஸ்தகங்களை எழுதிட்டே இருங்க சார்.
Right, very good. நீங்கள் யார்? நானும் எம்ஜிஆர் ரசிகன் தான், தப்பு இல்லை. அந்த ஜாலி பார்க்கணுன்னா எம்ஜிஆர் படங்கள் போகணும். அது ஒரு சிவாஜி ரசிகன் தனக்கு எம்ஜிஆரை பிடிக்கும்னு சொல்கிறது தப்பே இல்லை. முதல்ல அதை மட்டும் நம்ம வெளில வரணும். அதை விட்டு வெளில வரணும் நம்ம நாட்டு அரசியலே நல்லாயிருக்கும். காரணம், அப்போசிஷன்னா அவன் சொல்கிறதை எதிர்த்தே ஆகணுன்ற இதில் இருக்கும் நம்ம நாட்டில். மற்ற நாட்டில் அப்படி கிடையாது. ஒரு அப்போசிஷன் நல்ல விஷயம் பண்ணால் அதை ஒத்துக்கிற தன்மை நமக்கு வேணும். அது இல்லாதனால்தான் இங்கே அரசியல் இந்தியாவிலேயே கட்டு குடிச்சோரா போயிட்டு இருக்கு. அமெரிக்காலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போசிஷனோட நல்லது பண்ணால் அதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் வந்து எவ்வளவு தடவை சிவாஜி படம் பார்த்துருப்பேன்னு தெரியாது. அதே மாதிரி எம்ஜிஆரோட அன்பேவாவை ஒரு 30-40 தரம் பார்த்துருப்பேன் நான். ஏன்னா அதில் ஏதோ ஜாலி இருக்குது, நமக்கு பிடிச்ச விஷயங்கள் இருக்குது. அண்ட் எம்ஜிஆர் சிவாஜி அப்படின் போது உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை சொல்லி நான் என்னுடைய சிறப்பான உரையாக சிற்றுரையை முறைத்துக் கொள்கிறேன். எம்ஜிஆர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். இது வந்து எனக்கு டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் என்கிட்ட சொன்னது. ஏன்னா அவங்க பெரிய ஃபேன் சிவாஜிக்கு, சிவாஜி அவங்களுக்கு பெரிய ஃபேன். நாங்கள் சிவாஜியே சொல்லுவார், டே அவள் பொம்பளை சிவாஜிடாவோ அப்படின்வார். ஸோ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவர் ஏதோ கேட்டிருக்கார் அவங்க சொந்தக்காரங்கிட்ட. அப்போ அவரால் சரியாக பேச முடியல இல்லையா, அது உங்களுக்கு தெரியும், அவர் கஷ்டப்பட்ட அந்த காலம். இவங்க புரியலன்ன உடனே கொஞ்சம் இம்பேஷண்ட்டாக என்ன சொல்கிறீங்க புரிகிற மாதிரி கொஞ்சம் பண்ணி காட்டுங்களேன்ன உடனே அவர் கிட்ட கூப்பிட்டு, இதில் தான் எனக்கு டவுட் இருக்கு, எழுதி காமிச்சாரா இல்லை காதோட சொன்னாரா தெரியாது, அபிநயத்திலேயே சொல்கிறதுக்கு நான் என்ன பத்மா சுப்பிரமணியமா இல்லை சிவாஜி கணேசனான்னு கேட்டாரா அவர். இது உண்மை. நீங்கள் அவங்க எம்ஜிஆர் ஃபேமிலிலையும் கேட்கலாம், பத்மா சுப்பிரமணியத்துக்கிட்டையும் கேட்கலாம். நான் வெறும் அபிநயத்திலேயே எனக்கு என்ன வேணுங்கிறத காட்டுறதுக்கு நான் என்ன சிவாஜி கணேசனான்னாராம். அப்போ அவங்களுக்குள்ளே இருந்த உறவும் அவ்வளோ திக்காக இருந்தது. மிகப்பெரிய விஷயம். நான் எத்தனையோ தரம் சிவாஜி சாரோட பேசியிருக்கேன். அப்போல்லாம் கொஞ்சம் வெறி வந்துடும் இல்லை நமக்கு, கொஞ்சம் எம்ஜிஆரை கிண்டல் அடிப்போம். தப்பாக எடுத்துக்காதீங்க சார், திருப்பி போகிறதுக்கு கார் கொடுப்பீங்களா? ஆனால் என்றைக்குமே சிவாஜி வாயில எம்ஜிஆர் அவர்களை பற்றி ஒரு தப்பான வார்த்தையை நான் கேட்டதில்லை. அண்ணனுங்கிற வார்த்தையை தவிர வேற அது யூஸ் பண்ணதே இல்லை. அவர் பேரை கூட சொல்லதில்லை. அண்ணன் படம் அது வேறடா, எம்ஜிஆர் படம்னு கூட அவர் சொன்னதில்லை, அண்ணன் படம்னு தான் சொல்லு. அதுதான் அந்த காலத்து ஒற்றுமை, அதாவது யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு நம்ம சினிமா ஃபீல்டில் நிறையா இருந்தது. மீண்டும் அந்த பொற்காலம் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு திரு காவேரி மைந்தன் அவர்களே, உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய பாராட்டுகள். All the best. நிறைய புக்ஸ் எழுதிட்டே இருக்கேன் இந்த மாதிரி. Thank you.